Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. இப்போ சூர்யா அவர்களே நேரடியாக வந்து சொல்லிட்டாரு, கங்குவா படம் ரேஸ்லேருந்து விலகுது, அக்டோபர் 10ஆம் தேதி அந்த படம் வந்து வேட்டையன் படத்து கூட கிளாஷ் ஆகாது அப்படின்ற மாதிரி நேற்றுக்கு நைட்டு அவரே அறிவிச்சிட்டாரு. நேற்று நைட் பார்த்தீங்கன்னாக்கா கார்த்தி அவர்கள் நடித்து வெளியாக இருக்கக்கூடிய மெய்யழகன் படத்தோட இசை வெளியீட்டு விழாவில் சூர்யா கலந்துக்கிட்டாரு. அங்கே தான் அவர் பேசியிருக்காரு. அவர் என்ன சொல்லிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது, வேட்டையன் படமும் நம்ம படத்து கூட வரதா இருக்கு அக்டோபர் 10ஆம் தேதி. ரஜினி சார் நமக்கு வந்து மூத்தவர், நான் பிறக்கும் போதே அவர் வந்து நடிக்க வந்துட்டாரு. 50 வருடமாக தமிழ் சினிமாவுடைய அடையாளமாக அவர் வந்து திகழ்றாரு. அவர் கூட நம்ம படம் வந்து போட்டி போகிறது சரியாக இருக்காது. ஸோ அதனால அந்த மூத்தவர் சூப்பர் ஸ்டார் அவர்களோட படம் அன்னைய தேதியில வர்றது தான் சரியான ஒரு இதுவாக இருக்கும் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. அதே போல அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரெஸ்பெக்ட் கொடுக்கணும், நம்மளுடைய எல்டர்ஸ்க்கு, நம்மளுடைய மூத்த நடிகருக்கு நம்ம ரெஸ்பெக்ட் கொடுக்கணும். அந்த வகையில் அவரோட படம் மட்டும் வந்தால் தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லி முடிச்சிருக்காரு. அதே போல சூர்யா அவர்களுடைய கங்குவா படத்தை பற்றி அவர் பேசியிருக்காரு. என்னுடைய படம் பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை மாதிரி, அது என்னைக்கு ரிலீஸ் ஆகுதோ அன்னைக்கு தான் அதுக்கு பிறந்த நாள், அன்னைக்கு நீங்க கொண்டாடுங்க. எல்லாருமே வந்து நம்ம படத்து மேல வந்து ஒரு எதிர்பார்ப்புடன் இருக்கீங்க, நம்ம படம் வரும்போது அன்னைக்கு நீங்க கொண்டாடிக்கலாம். ஸோ அதனால ரஜினி சாரோட படம் பார்த்தீங்கன்னாக்கா இதன் மூலியமாக வேட்டையன் படம் பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து சோலோ ரிலீஸ் தான் அப்படின்றது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ சூர்யா அவர்களே டைரக்டாகவே அவரே பார்த்தீங்கன்னாக்கா சூப்பர் ஸ்டார் அவருக்கு வழி விட்டுருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னாக்கா லாஸ்ட் ஒரு 10 நாளாகவே வந்து இண்டஸ்ட்ரியில் ஒரு பெரிய டாக்ஸாகவே இருந்தது, படம் வந்து கிளாஷுக்கு வருதா வரலையா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இன்சைட் the news என்ன சொல்றாங்கன்னா, கங்குவா படத்தோடைய விஎஃப்எக்ஸ் பணிகள்லாம் இன்னும் நிறையவே இருக்கு. நான் ஏற்கனவே நம்ம சேனல்ல ஒரு 2 வீடியோ சம்மந்தமாக போட்டிருப்பேன். அதாவது தங்கலான் படத்தோடைய விஎஃப்எக்ஸ்லாம் படம் மோசமாக இருந்தது, அது விமர்சனம் ஆகுச்சு. அதை பார்த்துட்டு கங்குவா படத்தோடைய அந்த டீம் பார்த்தீங்கன்னாக்கா தங்கலான் படத்தோடைய அந்த என்னென்ன குறைகள்லாம் இருக்குன்றதை அவங்க பார்த்துட்டாங்க. அதே குறைகள் இவங்களுக்கும் இருக்குன்றதை அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க. அதனால தான் அவங்க விஎஃப்எக்ஸை மேலும் மேலும் பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் வந்து அதை வந்து மெழுகேத்தின்னு இருக்காங்க. அதுக்கு டைம் தேவைப்படுது. ஸோ அக்டோபர் 10ஆம் தேதி வந்தால் சரியாக இருக்காதுன்றதுனால தான் அவங்க முடிவு பண்ணிட்டாங்க ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சாக்கம் கிடைச்சிச்சு, ரஜினி சாருக்கு படத்துக்கு நம்ம மோதலாம் சரி வராது, அதனால அதுக்கு வந்து வழி விட்டுரும் அப்படின்றதுனால தான் நேற்றுக்கு அழகாக பார்த்தீங்கன்னா மேட்ச் பண்ணி பேசிட்டாரு சூர்யா அவர்கள் அப்படின்ற ஒரு டாக்ஸும் கோலிவுட் இண்டஸ்ட்ரியில் போயின்னு இருக்கு. ஆனால் எது எப்படியோ நேற்றுக்கு அவர் பேசின அந்த விதம், அந்த பொலைட்னஸ், அந்த ஹம்பிள்னஸ், ரஜினி சார் மேலே அவர் வச்சிருக்கக்கூடிய அந்த மரியாதையை அது காட்டுது. அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம் நான் சொல்லுவேன். ஸோ இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றது மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.